Tamil சினிமால ஸ்கிரிப்ட் ரைட்டரா அறிமுகமாகி அசிஸ்டன்ட் டைரக்டரா, டைரக்டரா, சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்டா, காமெடியன், வில்லன்னு எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அதை பெர்ஃபெக்டா பண்றவர் தான் national award winner Thambi Ramaiah. School படிக்கும்போது இவர் லவ் லெட்டர் எழுதி காசு சம்பாதிச்சிருக்காருங்க. அதை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். புதுக்கோட்டை மாவட்டம் ராராபுரம் கிராமத்துல பிறந்தவர் தான் தம்பி ராமையா. இவரோட அப்பா ஜெகநாதன் பிள்ளை, அம்மா பாப்பம்மாள். இவருக்கு 20 வயசு இருக்கும்போது சென்னைக்கு சினிமா வாய்ப்பு தேடி வந்தாரு. சினிமால இவருக்கு யாரையும் தெரியாததுனால எந்த வாய்ப்பும் இவருக்கு கிடைக்கல. அதனால சினிமா கனவை தூக்கி போட்டு ஒரு பிரைவேட் கம்பெனில 9 வருஷம் வேலை பார்த்தாரு. 1994ல சன் டிவியோட ஒரு சீரியல்ல டயலாக் ரைட்டரா ஜாயின் பண்ணாரு. தன்னோட திறமைனால ஸ்கிரிப்ட் ரைட்டரா, அசிஸ்டன்ட் டைரக்டரா முன்னேறினாரு. அதுக்கப்புறம் TR மற்றும் பி வாசுட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா ஜாயின் பண்ணாரு. 1999ல மலபார் போலீஸ் படத்துல கவுண்டமணி கூட ஒரு சின்ன சீன்ல நடிச்சாரு. முரளி மற்றும் நெப்போலியனை வச்சு மனு நீதிங்கிற படம் மூலமா டைரக்டரா அறிமுகமானாரு. அதுக்கப்புறம் அவர் பல படத்துல சப்போர்ட்டிங் ஆக்டரா நடிச்சிருக்காரு. வைகை புயல் vadivelu நடிச்ச இந்திரலோகத்தில் நான் அழகப்பன் படத்தை டைரக்ட் பண்ணாரு. இவரோட சினிமா வாழ்க்கையில மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டா அமைஞ்ச படம் mynaa. இந்த படத்துல நடிச்சதுக்கு இவருக்கு பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டருக்கான நேஷனல் அவார்டு கிடைச்சது. எந்த ரோல் கொடுத்தாலும் அதுக்கு ஏத்த மாதிரி தன்னையே மாத்திப்பாரு. இவர் அப்பா ஒரு பாடல் மற்றும் கதை ஆசிரியர். இதனால இவருக்கு சின்ன வயசுல இருந்தே எழுதுறதுனா ரொம்ப பிடிக்குமாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் லவ் பண்ணா நாம உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம். அது மாதிரி இவரு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் லவ்க்கு லவ் லெட்டர் எழுதி கொடுத்து ஒரு லெட்டருக்கு 50 பைசா வாங்குவாராம். இது மூலமா அவரு குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கி சாப்பிடுவாராம். mynaa படத்துல ஒரு காமெடியனா நடிச்சு சாட்டை படத்துல ஒரு வில்லனா நம்ம எல்லாரையுமே மிரள வச்சாரு. அதுக்கப்புறம் பல படங்கள்ல நடிச்சு தமிழ் சினிமால ஒரு சிறந்த குணச்சித்திர நடிகரா இருக்காரு. இவரோட மனைவி பெயர் பொன்னழகு. இவங்களுக்கு உமாபதினு ஒரு பையனும் விவேகானு ஒரு பொண்ணும் இருக்காங்க. இவரோட பையன் உமாபதி இப்ப ஹீரோவா ஒரு படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. பைரவா, குற்றம் 23, டோரான்னு இவர் ரீசெண்டா நடிச்ச பல படங்கள் 2017ல ரிலீஸ் ஆகியிருக்கு. மேலும் இவர் இப்போ சூர்யா கூட தானா சேர்ந்த கூட்டம் படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி எங்க tamil crowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.